புறக்கணிப்போம், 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 சீன பொருட்களை புறக்கணிப்போம்.
சீன பொருட்களை புறக்கணிப்போம், சீன பொருட்களை புறக்கணிப்போம்.
உடனே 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 உடனே
போடா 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 போடா. கொசு பட்டாடா ஓடா. டேய் ஃபோனை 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 ஓடடா, டேப்லெட் ஓடடா, டேப்லெட் ஓடடா, போடுறா போடுறா.
புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம். சீன பொருட்களை புறக்கணிப்போம், சீன பொருட்களை புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம். சீன பொருட்களை புறக்கணிப்போம், சீன பொருட்களை புறக்கணிப்போம். வந்தே மாதரம், வந்தே மாதரம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி ஜெய். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
புறக்கணிப்போம்.
சரி நிறுத்துங்க, நிறுத்துங்கய்யா. என்னங்க சல்லி சல்லியா உடைச்சு வச்சிருக்கீங்க? என்னையா பிரச்சனை உங்களுக்கு?
சீனா நம்ம நாட்டை சீன்றான்ல, அவன் ப்ராடக்ட்ல புறக்கணிக்கணும்ல, அதான் உடச்சி விட்டுருக்கோம் நாங்க.
சரி, டேய், அதை புறக்கணிக்கணும்னா இதுக்கப்புறம் வாங்காம இருங்கடா. நீங்க காசு போட்டு வாங்குற ஜாமான் என்ன போட்டு உடைச்சிட்டு இருக்கிறீங்க?
இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை.
ஆமாண்ணே, கொடி அடிச்சா 2 ரூபா தரேன், வாங்க போலாம்.
ஏய் சீனா கொடி ஏறுடா, சீனா கொடி எடு.
ஆ இந்த எடுக்க.
ஏய் நல்லா புடி, நல்லா புடி, நல்லா பிடிச்சிட்டியா?
ஆ பிடிச்சிட்டேன்.
ஆ தூ தூ தூ.
ஆ கொரோனா டைம்ல மூஞ்சில துப்புறான் பாரு. 2 ரூபா காசுக்காக என்னென்ன பட வேண்டியதா இருக்கு.
பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை நாம் காணலாம்.
அரே, எங்க ராணுவ வீரர்களை ஆயுதம் இல்லாம எல்லைக்கு அனுப்புறதுக்கு இந்த Facebookல கம்பு சுத்திட்டு இருக்கிற டவுசர் பசங்களை போய் லடாக் எல்லையில கம்பு சுத்த சொல்லுங்களே, போங்களே.
நாட்டின் இராணுவ வீரர்களை ஆயுதங்கள் இல்லாமல் எல்லைக்கு அனுப்புவதற்கு பதிலாக RSS காரர்களை கம்போடு எல்லைக்கு அனுப்பினால் லடாக் எல்லையை பாதுகாத்து மீட்டெடுப்பார்கள் என்று பஞ்சாப் மாநில முதலமைச்சர் கேலி செய்துள்ளார்.
யோ சிங்கி இப்போ பாரு எங்க ட்ரைனிங்க. ஏ தாவுடா தாவு, ஏ தாவுடா தாவு, ஏ தாவுடா தாவு, தாவு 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 தாவு.
ஆ இந்த ஆ இந்த ஆ இந்த ஆ இந்த.
லடாக் எல்லைன்னா உங்க வீட்டு மதில் சோறா ஈஸியா ஜம்ப் பண்றதுக்கு? அது நாட்டோட எல்லையா? கிருட்டுத்தனமா பண்ணாதீங்கய்யா.
இங்க வந்தாலும் நிம்மதியா விட மாட்டேங்கிறாங்களே.
உனக்கு மருந்து கண்டுபிடிச்சிங்களா? கொடுங்க பாபாஜி.
பச்சா, இதை சாப்பிட்டா உன் தம்பிக்கு அச்சா. இங்கே வந்து இருமாதடா. சனம் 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 பாபா சனம்.
24 hours later.
யோ பாபா, என்ன மருந்தியா கொடுத்து தொலைஞ்ச? என் தம்பி செத்து தொலைஞ்சிட்டாயா?
செத்துட்டானா?
ஏய்
ஏ புடிங்க புடிங்க, அந்த ஆள் கொடுத்தது கொரோனா மருந்தே இல்லையா?
china ஒழிக, china ஒழிக, china ஒழிக, china ஒழிக, boycott China, boycott
ஒழிக china ஒழிக, china ஒழிக, boycott China, boycott China, boycott China, China
டேய் டேய் டேய், என்ன கருமண்டா பண்ணி தொலைஞ்சீங்க?
China.
போலீஸ்காரன்ட்ட போய் இவனை சைனாக்காரன்னு போட்டு விட்டீங்களா? படிக்க வந்தவன்டா, மணிப்பூர்காரன்டா இவன். இந்தியாடா, மணிப்பூர் இந்தியா மேப்ல இருக்குடா. டேய் என்னடா china பாய்காட்டுன்ட்டு என்னடா, யார் போட்டோ தெரியுமாடா இது? யார் போட்டோ?
China
china அதிபரா?
China ஆமா,
இளவெடுத்தவனே, நார்த் கொரியா அதிபர்ரா இவன். சரி இங்கே பாரு, என்னடா இது? ஏண்டா சைனான்னு போட்டு மேப்பை காமிச்சிருக்கீங்களே, இது என்ன மேப்பு தெரியுமாடா?
china மேப்பு தான் இது.
அமெரிக்கா மேப்புடா. அறிவு கெட்டவங்களா, அரை டவுசருங்களா, அறிவு இருக்காடா உங்களுக்குலாம், அறவேற்காடுங்களா? சை, ஏண்டா கொரோனா ஒழிக்கிறேன்ட்டு மடி அடிக்கிறதும் விளக்கு பிடிக்கிறதுமா இருந்துக்கிட்டு இப்போ நான் சீனா ஒழிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு வீட்டு பொருளையும் ஊரா ஊட்டி எரிச்சிட்டு அலையறீங்களாடா? டேய், இனிமேட்டு இந்த ஊர் பக்கம் பார்த்தேன் உங்களை சேர்த்து வெட்டி விடுவேன். ஓடா ஓடா. எங்க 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 சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் பண்ணிட்டு போங்க. போ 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 போ.